இந்த ரயில் நிலையம் வரைபடத்துல கூட இல்ல. நள்ளிரவுக்கு பிறகு இங்கே யாரும் இருக்கக்கூடாது. அன்னைக்கு என் ரயில் எதிர்பாராத விதமா இந்த நிலையத்துல நின்னுச்சு.
இந்த நேரத்துல நீ இங்கே ஏன்?
ரயில் மிஸ் ஆயிடுச்சு.
இங்க ரயில்கள் 10 வருஷமா நிக்கவே இல்ல.
அவன் பேசுற குரல் குளிர்ந்த காற்று மாதிரி என் காதுக்குள்ள ஊடுருவிச்சு.
நானும் என் ரயில தான் காத்திருக்கேன்.
எவ்வளவு நேரமா?
10 வருஷமா. நள்ளிரவு 12 மணி 32 நிமிஷம்.
அப்போதான் புரிஞ்சது, பெஞ்சில் இருந்தது ஒரு மனிதன் இல்ல.
இன்னொரு ரயில் வருது. காலையில அந்த பெஞ்சில் யாரும் இல்லை.